அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆதிசமம் அநாதி சமம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு ஆதிசமம் அநாதி சமம். நமது உடம்பு மாய உடம்பு என்றும், உயிர் ஆணவ ஜீவன் என்றும், வாழ்வு மரண வாழ்வு என்றும் அறிக. அருட்பெரும் ஜோதி அருளறிவால் அறிவித்த ஊன்றிய தமிழ் மாமறையால் அறிக. முன்னைய வே முன்னைய ஆதி வேதங்கள் அறிவித்த முடிவை அநாதி மறையால் அறிக. அது ஆதி சமம் எனும் சமாதி. அதுவே ஆன்ம அறிவு நிலை. உயிர் பெறாது உடல் விளங்காது. எனவே செயலற்று மௌன உருவெளியென விளங்குவதால் அறிக. அநாதி சமமே அருட்பெரும் ஜோதி. அவ் அகர அநாதியே உயிர், உகர ஆன்ம அறிவே உடம்பு. அவ்வுடம்பில் உயிரைப் பெறுதலே உயிர்த்தெழுதல். முன்னைய வேதங்கள் ஆன்ம அறிவையே கடவுள் என்றும் பிரம்மம் என்றும் அறிந்து அடங்கியது.
ஊன்றிய தமிழ் மாமறை தந்த அருள்ஜோதி தனிப்பெரும் கருணை அருளால் மேற்கண்ட உண்மையை அறிவிக்க ஆன்ம அறிவாகிய நாம் அறியப் பெற்றோம். ஆதிசமம் ஆன்ம உயிர், அநாதிசமம் அருள்ஜோதி அகர உயிர். அவ்வுடம்பைப் பெற்று உயிரைப் பெறுதலே உயிர்த்தெழுதல். அவ்வுண்மையை முன்னைய வேதங்கள் அறிந்ததும் இல்லை, அடைந்ததும் இல்லை. எல்லாம் ஒன்று என்பது ஆதி ஆன்ம அறிவு. அநாதி அனக அருள் அறிவு பெற்று அறிவிப்பது அல்ல. இது தருணம் அறிவறிந்த காலம் முதல் அறிந்தறியா அற்புத அறிவையும், கேட்டறியா அற்புத கேள்வியையும், கண்டறியா அற்புத காட்சிகளையும், அனுபவித்து அறியா அற்புத அனுபவங்களையும், பெற்றறியா அற்புத குணங்களையும், அடைந்தறியா அற்புத பேற்றினையும் ஓர் சத்திய உணர்வால் உணரப் பெறுகின்றேன் என்ற உண்மையால் அறிக. முன்னைய உடம்பைப் பெற்ற காலை மேற்கண்டவற்றைப் பெறவில்லை என்பதை அதனால் அறிக. இப்பேருண்மையை அறிவித்தும் அறியாது வழக்கிட்ட நம் மடமையை என் சொல்ல. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.